நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கங்கைகொண்ட சோழபுரத்தில் நாளை பங்கேற்க உள்ள ஆடித் திருவாதிரை விழா குறித்த தகவல்களை வழங்குகிறார் கங்கைகொண்ட சோழபுரம் மேம்பாட்டு குழுமத்தின் நிறுவன தலைவர் கோமகன் அவர்கள்.
ஆடி திருவாதிரை விழா இருபத்தி ஏழாம் தேதி பாரத பிரதமர் மோடி அவர்களால் நடத்தப்பட இருக்கிறது. இந்திய அரசாங்கத்தினுடைய கலாச்சார பண்பாட்டுத்துறையும் இந்திய தொல்லியல் துறையும் இணைந்து ஆடி திருவாதிரை விழா ஏற்பாடுகள் தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள். ஐடிடிசி இதற்குரிய மேடை அமைப்பு, ஒளி அமைப்புகளை மேற்கொண்டிருக்கிறது. இதனுடைய ஒருங்கிணைப்பை தஞ்சாவூரில் உள்ள தென்னக பண்பாட்டு மையம் என்ற மத்திய அரசினுடைய நிறுவனம் செய்து வருகிறது. ஆடி திருவாதிரை என்பது மாமன்னன் ராஜேந்திர சோழனுடைய அகவை நாள். இந்த பிறந்த நாள் ஆடி திருவாதிரை என்பதை இரண்டாயிரத்து பதினாலில் தான் முதல் முதலாக நாங்கள் கொண்டாடினோம். அதுவரை ராஜேந்திர சோழனுடைய அகவை நாள் என்று சொல்லப்படுகிற இந்த பிறந்த நாள் மார்கழி திருவாதிரை என்று தவறுதலாக குறிப்பிடப்பட்டு கொண்டாடப்பட்டு வந்திருந்தது. நானும் வரலாற்று ஆய்வறிஞர் குடவாயில் பால சுப்பிரமணியம் அவர்களும் இணைந்து திருவாரூர் கல்வெட்டை மேற்கோள் காட்டி மாமன்னன் ராஜேந்திர சோழன் பிறந்தது ஆடி திருவாதிரை என்பதை உறுதிப்படுத்தி அரசுக்கு தெரிவித்தோம். அதன் பிறகு எங்களுடைய அமைப்பான கங்கை கொண்ட சோழபுரம் மேம்பாட்டு குழுமத்தின் சார்பாக ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆடி திருவாதிரை நாளில் மாமன்னன் ராஜேந்திர சோழன் அரியணை ஏறிய ஆயிரம் ஆண்டு விழாவை இரு நாள் விழாவாக சிறப்பாக கொண்டாடினோம். அதன் பிறகு தொடர்ச்சியாக அந்த விழாவை நாங்கள் தான் கொண்டாடி வந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தமிழக அரசு ஆடி திருவாதிரை விழாவை அரசு விழாவாக கொண்டாடும் என்ற அறிவிப்பை முதல்வர் அவர்கள் வெளியிட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்த ஆடி திருவாதிரையிலிருந்து தொடர்ச்சியாக தமிழக அரசு அரசு விழாவாக ஒரு நாள் உள்ளூர் விடுமுறையுடன் அந்த விழாவை கொண்டாடி வருவது சிறப்புக்குரியது. மாமன்னன் ராஜேந்திர சோழன் என்பவர் இந்திய மன்னர்களிலேயே குறிப்பிடக்கூடிய ஒரு மன்னர். ஏனென்றால் இந்திய மன்னர்களில் ராஜேந்திர சோழன் கப்பல் படையை கொண்டு அலைகடல் நடுவே பலகலம் செலுத்தி Ilangai, Singapore, Malaysia, Java, Nicobar, Thailand, Cambodia போன்ற தென்கிழக்கு நாடுகளை கைப்பற்றி இந்த வட இந்தியாவில் உள்ள, இலங்கையில் உள்ள, தென்கிழக்கு ஆசியாவில் உள்ள அனைத்து துறைமுகங்களிலும் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டி அன்றைய தினம் பெருங்கடல் என அழைக்கப்பட்ட இந்து மகா சமுத்திரத்தை கோலோச்சி தன்னுடைய முழு கட்டுப்பாட்டில் வைத்திருந்த ஒரே மன்னன் என்ற காரணத்தினால் தான் அவன் பேரரசனாகவும் கொண்டாடப்பட வேண்டிய மன்னனாகவும் நாங்கள் கருதுகிறோம். இவ்வாண்டு என்பது மிக சிறப்புக்குரிய ஆண்டு. மாமன்னன் ராஜேந்திர சோழன் ஆயிரத்தி இருபத்தி மூணில் கங்கை படையெடுப்பை மேற்கொண்டு வெற்றி பெற்று அவர் அக்டோபர் மாதம் இங்கு தாயகம் திரும்புகிறார். அதன் பிறகு இந்த திருக்கோயில் அதனுடைய வெற்றியின் நினைவாக கங்கை கொண்ட சோழபுரம் என்ற தனது தலைநகருக்கு பெயரையும், அந்த தலைநகரில் கங்கை கொண்ட சோழீஸ்வரம் எனும் திருக்கோயிலையும், அங்கு உரைகின்ற இறைவனுக்கு கங்கை கொண்ட சோழீஸ்வரர் என பெயர் சூட்டி அந்த வெற்றியை கொண்டாடுகிறார். அவ்விதமாக இந்த திருக்கோயில் கங்கை கொண்ட சோழீஸ்வரம் கட்ட தொடங்கப்பட்டு ஆயிரம் ஆண்டு நிறைவுறுகிறது இந்த ஆண்டு. அதன் காரணமாகவும் மாமன்னன் ராஜேந்திர சோழன் அலைகடல் நடுவே பலகலம் செலுத்தி தென்கிழக்கு ஆசியாவை வெற்றி கொண்டது ஆயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் ஆண்டுகள். அந்த ஆண்டின் ஆயிரம் ஆண்டாகவும் இவ்வாண்டு அமைகிறது. எனவே இந்த கோயில் கட்டத் தொடங்கி நிறைவுற்ற ஆயிரம் ஆண்டையும் மாமன்னன் ராஜேந்திர சோழன் தென்கிழக்கு ஆசியாவை வெற்றி கண்ட ஒரு ஆயிரமாவது ஆண்டாகவும் இது அமைவதால் இவ்வாண்டை சிறப்பாக கொண்டாடுவதற்காக ஆடி திருவாதிரை நாளில் மேதகு பிரதமர் அவர்கள் இந்த கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வந்திருந்து இந்த விழாவை நடத்தி சிறப்பு செய்து அவன் நினைவாக ஒரு நாணயத்தையும் வெளியிட உள்ளார் என்பது எங்களுக்கு பெருமைக்குரிய விஷயம். கங்கை கொண்ட சோழபுரம் மேம்பாட்டு குழுமம் இதை வேண்டுகோளாக மத்திய அரசுக்கு வைத்தோம். எங்கள் வேண்டுகோளை ஏற்று இந்த விழாவை இந்திய கலாச்சாரத்துறையும் இந்திய தொல்லியல் துறையும் இணைந்து சிறப்பாக செய்வது என்பது போற்றுதலுக்கும் பாராட்டுக்கும் நன்றிக்கும் உரியது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பாரத பிரதமர் இந்த சோழ பேரரசில் அதுவும் முன்னூறு ஆண்டுகளாக தொடர்ச்சியாக தலைநகராக விளங்கிய இந்த கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வருகை தந்து மாமன்னன் ராஜேந்திரனுக்கு மரியாதை செய்வது என்பது தமிழக வரலாற்றில் மிகவும் போற்றுதலுக்கும் நன்றிக்கும் உரியதாகும்.
நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கங்கைகொண்ட சோழபுரத்தில் நாளை பங்கேற்க உள்ள ஆடி திருவாதிரை விழா குறித்த தகவல்களை வழங்கினார் கங்கைகொண்ட சோழபுரம் மேம்பாட்டுக் குழுமத்தின் நிறுவன தலைவர் கோமகன் அவர்கள்.